நடிகர் விஜய் எக்ஸ் வலைதள அரசியல் பண்ணுறாரு, வீடியோ அரசியல் பண்ணுறாரு, அப்புறமா வந்து என்ன சொல்கிறது ஒரு சோஷியல் மீடியா அரசியல் பண்ணுறாரு, எலைட் அரசியல் பண்ணுறாருன்னு தொடர்ச்சியாக விமர்சனங்கள் அவருடைய அரசியல். ஓகே, இப்போ என்ன தான் பண்ணணும்? மக்கள் மத்தியில் வந்து அவர் வந்து பேசணும். ஒரு தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், இல்லை மக்களுடைய பிரச்சனையை வந்து களத்தில் வந்து இறங்கி சந்திக்கணும். ஏறக்குறைய ஒரு ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு சிறை கூட போகணுங்க, ரைட்டுங்க. அப்போ தாங்க அவருக்கு மக்கள் வந்து விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. ரைட், இது எல்லாத்துக்கும் தயாராகிட்டார். நம்ம என்ன திரும்ப திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, விஜய் என்ற நடிகர் Tamilaga vetri kazhagam என்ற கட்சியை தொடங்கி இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய டார்கெட்டு, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது. ஓகே, எடுத்த உடனே களத்தில் இறங்கி வாங்க ஒரு கை பார்த்துடலாம், ரெடி, நான் ரெடி, நீங்கள் ரெடியா அப்படின்லாம் வந்து நிச்சயமாக சொல்லவே முடியாது வந்து. ஏன்னா திரும்பவும் சொல்கிறது தாங்க, இது எத்தனை முறை சொன்னாலும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் நான் வந்து. அதுக்கு ஒரு பெரிய தில்லே வேணும். நாற்பத்தொம்போது வயசு, இரநூறு கோடி சம்பளம், இன்றைக்கி லைம் லைட்டில் இருக்கிற ஒரு நடிகர், பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு நடிகர், அந்த நடிகர் வந்து துட்சமாக அதை தூக்கி போட்டு தளபதி அறுபத்தொம்போது என்னுடைய கடைசி படம்னு வராருன்னா அதுக்கு ஒரு பெரிய தில்லே வேணும். ரைட், ஓகே, இப்போ என்ன பேச வரீங்க நீங்கள் அப்படின்பொழுது, சிஏஏ சட்டம் அமுல்படுத்தினால் அது நல்லதில்லை அப்படின்னு விஜய் சொன்ன கருத்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். ஏன் அந்த அறிக்கை தான் விடுவாரா, ஒரு வீடியோவை பேச மாட்டாரா அப்படின்னு இருந்தது. இருக்கட்டும், ஒரு கட்சிக்கான அறிக்கை ஒன்று வந்திருக்குது. அந்த அறிக்கை அதுக்கான ரியாக்ஷன் எப்படின்னா வந்து சில பேர் சிஏஏ சட்டத்திற்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சிஏஏ சட்டம் என்னன்னு வந்து தெரியும், இந்திய குடியுரிமை சட்டம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய நாடு குடியுரிமை பெற்ற பிறகு, குடியரசான பிறகு பதினோரு ஆண்டுகள் இந்த நாட்டில் ஒரு வெளிநாட்டினர் இருந்தால் அவர் வந்து குடியுரிமை கேட்டு விண்ணப்பிக்கலாம். ஓகே, அதை ஆளும் பாஜக அரசு வந்து ஆறு ஆண்டுகளாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்ல விஷயம் தானே அப்படின்பொழுது, அதே சமயம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷை சார்ந்தவர்கள் இதில் வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு லாக் ஒன்று வச்சுருக்காங்க. இது எதிர்கால சிறுபான்மையின இஸ்லாமியர்களுக்கு எதிராக மாறும்ன்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது. அதை தான் விஜய் ஒரு விஷயமாக வச்சு இந்த சிஏஏ சட்டம் வந்து அமல்படுத்தினா நல்லா இருக்காதுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அவருடைய வீடு வந்து வீட்டு முன்னாடி ஒரு இருபது அடி உயரத்தில் வந்து கேட்டை போட்டு வச்சுருக்கீங்க. அந்த கேட்டுக்கு வெளியே உங்களை பார்க்குறதுக்காக வந்து ரசிகர்கள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தினமும் ஒரு நாள் வந்து ஒரு கேமரா முன்னாடி வந்து விஜயண்ணா விஜயண்ணா விஜயண்ணான்னு கேட்குறாங்க. அப்போது உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் விட மாட்டீங்க, இதுக்கு எப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற சில பேருடைய கேள்வியெல்லாம் ரொம்ப தமாஷாக இருக்குது வந்து. சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். இது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த சிஏஏ சட்டத்துக்கு எனக்கு கூட பெரிய உடன்பாடெல்லாம் இல்லை. என்ன காரணம்னா, ஒரு இலங்கையில் மிக உச்சக்கட்டமான போர், பல ஆண்டுகள் நடந்த போர் ஒரு கட்டத்தில் வந்து பயங்கர போராக மாறி ஒரு ஒரு இனப்படு படுகொலையே நடந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டு இங்கு அகதிகளாக பல ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிற அவர்களை இன்னும் அகதிகளாக மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது எந்த விதத்தில் நியாயம் தெரில. ஓகே, அவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இந்துக்கள் என்பது தான் மிக கொடுமையான ஒரு விஷயம். இது இது இதுக்கு தான் இதையும் நீங்கள் வந்து உங்கள் கருத்தில் வச்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன் நான் வந்து. இப்போ விஜய் எதிர்க்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அதே சமயம் வந்து விஜயோடைய அந்த கட்சி Tamilaga vetri kazhagam, அது வெற்றி கழகத்து மீதான விமர்சனங்கள்லாம் நான் சொல்லியாச்சு வா இருக்குன்னு. சமீபத்தில் தான் ஒரு செயலி ஒன்று அறிமுகப்படுத்தினார். அதில் உறுப்பினராக சேர்றவங்களாம் சேருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் அது வந்து கிராஷ் ஆகிடுச்சு அந்த செயலி. நான் கூட நினச்சேன் வந்து விஜய் ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஒரு அப்டேட் ஒன்று வெளியிடுறாரு, இல்லை அவருடைய ஒரு டீசர் ஒன்று, ஒரு ட்ரெய்லர் ஒன்று வருது, ஒரு கிளிம்ஸ் வீடியோ வருது அப்படின்னா அது வந்து பல மில்லியன் பேர் பார்த்தாங்க, அதை வந்து கொண்டாடினாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம், சோஷியல் மீடியாவில் இருக்குது, அதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். இந்த செயலிக்கு எப்படியாப்பட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்போது கொஞ்ச நேரத்தில் அது ஜாம் ஆகிடுச்சு, க்ரஷ் ஆகிடுச்சு, அதை மீட்டு கொண்டு வர்றது பெரிய விஷயம் அப்படின்னு அடுத்த சில மணி நேரங்களில் ஐம்பது லட்சம் பேர் வந்து அதில் உறுப்பினராக இணைந்துள்ளார் அப்படின்ற ஒரு தகவல் இருந்தது. இதெல்லாம் வந்து சும்மாங்க வந்து டெக்னாலஜிலாம் ஏமாத்துறதுங்க, ஏங்க வந்து இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சில பேரோட விமர்சனம் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ஒரு கருத்து இருக்கும்பொழுது மறுபக்கம் அதற்கான விமர்சனங்கள் எதிர்ப்பும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே, ரைட்டு. வந்து திரும்பவும் சொல்கிறது என்னென்னா வந்து நீங்கள் வந்து உக்காந்து ஒரு ஊரில் ஒரு பூத்தை ரெடி பண்ணி, இல்லைன்னா ஒரு மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக, கிராம வாரியாக, தாலுக்கா வாரியாக ஒரு பூத்து ஒன்று அமைச்சு ஒரு ஷீட் ஒன்று வச்சு வாங்க ஐயா வாங்க வந்து உறுப்பினராக சேருங்க உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொல்கிற காலமெல்லாம் இன்றைக்கி மாறிப்போச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியா உள்ளங்கையில் உலகம் என்ற இளைஞர்கள் வந்து அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு அவங்க உள்ளுக்குள்ளே அந்த ஐம்பது லட்சம் தான் நான் நம்புகிறேன். Right, okay. இதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து நானும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டேன் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் நாசருடைய மகன் பைசல். பைசல் அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், நான் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துகிறேன். நான் நடிகர் நாசருடைய மகன் பைசல் ஏஎல் விஜய் கிட்ட தொழில்நுட்ப பிரிவில் வந்து டெக்னிக்கலாக வந்து சில இதெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். சினிமா ஆர்வலர். அவர் விஜயோட மிக தீவிர ரசிகர். அவங்க அப்பாவே பெரிய நடிகர், அவருக்கு ரசிகர் கூட கிடையாது, விஜயோடைய மிக தீவிர ரசிகர். இது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் தெரியாது, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியும்னு நினைக்கிறேன். வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மிகப்பெரிய விபத்து ஈசிஆரில். அந்த நேரம் வந்து நாசர் கமலஹாசனுடைய படம் விஸ்வரூபத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தகவல் வருது, ஷூட்டிங்கை பிரேக் பண்ணுறாங்க, கிளம்புங்கன்றாரு கமலஹாசன். கிளம்புங்க, நானும் கூட வரேன்னு சொல்லிட்டு நாசரும் கமலஹாசனும் எவ்வளோ பெரிய திக்கஸ்ட் ஃப்ரெண்டுன்னு தெரியும் வந்து சினிமாவை தாண்டி வந்து பார்க்கும்போது மகனை பார்த்து கண்ணீர் வடிக்கிறார் நாசர் வந்து. ஏன்னா அப்படி இருக்கிறாப்புல அந்த விபத்து வந்து மிக கோர விபத்து. எந்த தகப்பனாக இருந்தாலும் வந்து ஆடி போயிடுவாங்க.
ஒன்றும் இல்லை, உயிருக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, ஒன்றும் நீங்கள் கலங்காதீங்கன்றாரு. கமலஹாசன் ஆதர் ஆறுதல் சொல்கிறாரு. என்ன ஆறுதல் சொன்னாலும் வந்து தாங்காது. அப்புறம் கொஞ்ச நாள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடறாரு. அந்த கோமாவிலேருந்து அவர் ரெக்கவர் ஆகணும், ஏதாவது பேசுங்க சொல்லுங்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. சினிமாவில் வருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரெக்கவர் ஆகி வராரு. வரும்பொழுது அவர் சொல்கிற வார்த்தை, ஃபைசல் சொல்கிற அந்த வார்த்தை என்னென்னா, விஜய் விஜய் அண்ணா விஜய் அண்ணா அப்படின்ற வார்த்தை. இது உண்மைங்க. அது வந்து விஜய் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துக்கிட்டு இது உண்மை. அப்போ என்னென்னா, நாசர் அவர் ஃபேமிலிக்கெலாம் தெரியல, யாரோ விஜய் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு முடிவு பண்ணுறாரு அவர். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, விஜய்னு யாரும் இல்லை, ஆனால் அவர் சொல்கிறது வந்து நடிகர் விஜய் அப்படி. ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் உண்மை. வந்து இந்த தகவல் விஜய்க்கு போகுது. விஜய் வந்து சந்திக்கிறாரு. சந்தித்ததோடு மட்டும் இல்லாமல் ஃபைசலுடைய ஒவ்வொரு பிறந்த நாளிற்கும் சர்ப்ரைஸாக வந்து ஒரு விசிட் கொடுத்து கேக் வந்து வெட்டிட்டு போகிறது அவருடைய வழக்கம். சென்னையில் இருந்தால், சென்னையில் இல்லைன்னா முதல் ஃபோன் அவர்கிட்ட தான் வரும். அந்த ஃபைசல் தான் வந்து நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டேன்னு சொல்கிறார். எங்கள் ஒரு செலிப்ரிட்டியோட மகன், ஒரு நடிகருடைய மகன், அவரில் பண்ணுறதுல என்ன இருக்குன்னா, இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு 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 விஷயம் வந்து ஒரு அவங்க அப்பாவே ஒரு பெரிய நடிகர், அவருடைய ரசிகராகவே இருந்திருக்கலாம். அவங்க அந்த ஃபேமிலிக்கே இவர் வந்து விஜயோட ரசிகர்னு தெரியாது. ஒரு விபத்துக்கு பிறகு தான் தெரியும் அவர் வந்து இணைஞ்சிட்டார். இது போல் எத்தனை பேருடையது இந்த ஐம்பது லட்சம் இல்லை, இது வந்து உருட்டு, அதெல்லாம் சும்மாங்க பொய்யுங்க, வந்து ஆப்பில் என்ன வேணாலும் மாற்றிக்கலாம், என்ன வேணாலும் கணக்கு சொல்லலாம், ஓப்பனாக அவர் வந்து காமிக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு நான் சொல்ல வரேன் நான். Right, okay. கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் டென்த்து ப்ளஸ் டூ பரிசளிப்பு விழா நடந்தது. அப்போது நூல் பிடிச்ச மாதிரி யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்களா? எல்லாம் எப்படிங்க வந்து வாய்ப்பே இல்லை. நூல் பிடிச்ச மாதிரி வந்த அத்தனை அந்த மாணவ மாணவியர்கள் வந்து எங்களுடைய முதல் ஓட்டு உங்களுக்கு தான் விஜய் அண்ணா அப்படின்னு சொன்னது. ரைட், இதெல்லாம் சொல்லிட்டா விஜய் வந்து சிஎம் நாற்காலியில் ஏறி உட்காந்துருவாரா? வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக கிடையாது. வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவரெல்லாம் வந்து சிஎம் ஆகலாம் உட்கார முடியாது. ஓகே, அது எல்லாருக்கும் தெரியும். வந்து ஒரு அதிகப்படியான வாக்குகள் இல்லை அதிகப்படியான வாக்கு சதவிகிதத்தை அவர் காட்டிட்டாங்க தமிழக வெற்றி கழகம். இல்லைன்னா ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ மாபெரும் வெற்றி தானே இது. முடியாதானே? சினிமா மாதிரி தாங்க அரசியலும் வந்து மேஜிக், என்ன மேஜிக் வேணாலும் நாம் நிகழலாம். வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு இது வந்து ஒரு காமெடி கூட உண்டு. அதை யாரோ வந்து மீம்ஸாக போட்டிருந்தாங்க வந்து, ஐயா வாங்க வாங்க வாங்க, கொசு இது என்னது மூட்டைப்பூச்சியை நசுக்கிற நவீன மிஷின் நவீன மிஷின் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவேல் காமெடி ஒன்று வரும். அப்புறம் வந்து அதை வாங்கின சிங்கமுத்து வந்து திட்டுவார் வந்து, ஏண்டா மூட்டைப்பூச்சி எடுத்து இதில் போட்டு அதுக்கப்புறம் நசுக்கி அதுக்கப்புறம் கொல்றது நவீன மிஷினா அப்படின்னு. இது இந்த ஆப்பை அது மாதிரி தான் வந்து மீம்ஸ்லாம் கேலி பண்ணியிருந்தாங்க. வந்து இவர் என்ன வருவாராம், அப்புறம் வந்து இதை படித்து பார்க்கணுமா, அப்புறம் உறுதிமொழி கொடுக்கணுமா, இதை இது பண்ணணுமா, அப்புறம் உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணுமா, அப்புறம் வந்து உறுப்பினராக சேர்ந்துருவாங்களா, உறுப்பினராக சேர்ந்தா எல்லோரும் ஓட்டு போட்டுருவாங்களான்னு. அதெல்லாம் விடுங்க, ஓட்டு போடுறாங்க போடல, ரைட்டு. ரெண்டு திராவிட கட்சிகள், இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்களாக இருப்பார்களா தெரியல. ஆனால் வந்து ஆனால் ஒரு விஜய் என்ற ஒரு ஒரே ஒரு ஒரு நடிகர் ஒரு ஒரு செயலியை அறிமுகப்படுத்துகிறார். ஐம்பது லட்சம் பேர் அதில் வந்து இணைகிறாங்க. இப்போ ரைட்டு இதுவாகிட்டு இருக்கு. திரும்ப சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு விஜய் வந்தது ஒரு பயத்தை உண்டாக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லவே இல்லை. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான். இன்றைக்கி சிஏஏ எதிர்த்து ஒரு இது வந்து வந்தால் அமலுக்கு வந்தால் நல்லதில்லைன்னு சொல்லும் பொழுது அவர் வீட்டு கதவை எடுத்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு படத்தை போட்டு நீ இருபது அடி உயரத்தில் வந்து கதவை வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே அனுமதிப்பாங்க. யார் தாங்க அனுமதிப்பாங்க? யார் தான் அனுமதிப்பா அனு அனுமதிப்பாங்க வந்து? அவர் வரட்டும், ஒரு ஜெயிக்கட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ வந்து எல்லோரும் அண அரவணைக்கிட்டோம், அவர் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டோம். இல்லைன்னா வந்து அவருடைய அந்த பண்ணை வீடு அந்த மாதிரியான இடத்துல வந்து அவர் அத்தனை பேரை உட்கார வச்சு சோறு போடட்டும், ரைட், இதெல்லாம் நடக்கட்டும், ரைட். இப்போ இருக்கும்பொழுது இது இது ஏன் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் தெரியல. ஒட்டுமொத்தமாக விஜய் இப்பொழுது தான் வந்திருக்கிறார். அவர் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு அரசியல் பண்ணுகிறார், ரைட்டு. ஒரு சோஷியல் மீடியா அரசியல் பண்ணுகிறார், ரைட்டு. ஒரு அறிக்கை அரசியல் பண்ணுகிறார், ரைட்டு. எப்பொழுது மக்கள் முன் வருவார், அதை தான் நாமளும் எதிர்பார்க்குறோம். வருவார். நாடாளுமன்ற தேர்தல் முடியட்டும். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்த ஒரு ந ஒரு நடிகர் இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இந்த சம்பளத்தெல்லாம் தூக்கி அடிச்சாச்சு, வந்துடுறியா நான் அப்படின்னு சொல்லியாச்சு. தளபதி அறுபத்தொம்போது அவருடைய கடைசி படம், அட்லி தான் அதை இயக்கப் போகிறார் மாதிரியான டாக்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆள போகிறான் தமிழன் டைட்டில்லாம் இருக்குது, ரைட்டு. ஓ அந்த படம் இல்லைன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மக்களை அவர் சந்திக்கிறார், மக்கள் பிரச்சனைக்காக அவர் களத்தில் இறங்குகிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.